om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாள் அலைப்பாய்ந்தாய், அலைக்கழிக்கப்பட்டாய், அமைதியாக மாறினாய். ஆனால் எதுவுமே உன் வாழ்க்கையில் மாறலை. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டும் துடித்து கொண்டும் குழம்பிக் கொண்டும் இருக்கும் உனக்கு நான் என்னுடைய வார்த்தைகள் நிச்சயமாக ஒரு மாறுதலை உண்டாக்கும். இப்போதே இந்த murugan சொல்வதை அமைதியாக கேளு. பொறுமையாக, கவனமாக, நிதானமாக, அமைதியாக நான் சொல்றதை நீ கேட்டு முடிக்கும்போது உனக்கு ஒரு நல்ல முடிவு உண்டாகும். ஆம் என் செல்வமே, இத்தனை நாளா நீ என்னை நம்பி பொறுமையாக காத்திருந்ததின் பலனாக இப்போதே உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல முடிவை கொடுக்க வந்திருக்கேன். உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி, உன் விருப்பங்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில உன்னை ஆசீர்வதிக்க போறேன். இனிமே எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உன் மனசுக்குள்ள நீ அனுமதிக்காதே. ஒவ்வொரு எண்ணமுமே உனக்கு தெய்வீக நம்பிக்கையும் நேர்மறை சக்தியையும் தருவதாக இருக்கட்டும். நீ நம்பிக்கையோட முன்னேறி போனீனா, அமைதியாகவே இருந்தீனா, நான் உன் கூட இருந்து உனக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். வாழ்க்கையில எப்போதும் தூண்டிலில் சிக்காத மீன் போல கவனமா தப்பிச்சுக்க பழகு. அதே போல யாராவது உன்னை ஏமாற்ற வலை விரித்தாலும் நீ வாயை திறந்து மாட்டிக்காம கவனமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பாரு. பேசாமல் சொற்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு அலைந்து திரிவதுதான் உனக்கான பாதுகாப்பு. ஆம் என் செல்வமே, மனுஷன்னா அங்கே இங்கனும் அலையணும், திரியணும், ஓடி ஆடணும், வேலை செய்யணும், எல்லாம் சரிதான். ஆனால் அதை பொறுமையாக, பொறுப்பாக, அமைதியாக இருந்து செஞ்சால் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ விழிப்புணர்வோடு இருப்பதற்கு இறை பக்தி அவசியம். பக்தி உன் மனசில் இருந்தாதான் உன்னால் தெளிவாகவும் கவனமாகவும் வேலை செய்ய முடியும். தெளிந்த நீரோடை போல சுத்தமான எண்ணங்களோடும் அமைதியான வழியிலும் வாழ கற்றுக்கோ. யார் என்ன செஞ்சாலும் நீ எதையும் கண்டுக்காம உன் மனசுல களங்கத்தை வச்சுக்காம ஜொலிக்க தயாராகு தங்கமே. உன் வாழ்க்கையில உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செய்து தர இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. வாழ்க்கையில எங்க நீ ஜெயிச்சிருவியோன்னு உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் மனிதர்கள் உன்னை ஜெயிக்க விடாம தடுக்கிறதுக்காக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன் நல்ல குணத்துக்கு ஏற்றாற்போல உனக்கான நன்மைகளை செய்து தருவேன். உன் குறைகளையும் குற்றங்களையும் களைந்து நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு நான் வழிகாட்டுறேன். இனிமே எந்த தீய மனிதர்களும் உன் வாழ்க்கையில நெருங்கி வராத அளவுக்கு நான் உன்னை பாதுகாப்பேன். நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலே உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுத்துருவேன். என் மேலே நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு என் அருளால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன்னை விலக்க நினைப்பவர்களே கூடிய சீக்கிரம் உன் முன்னால் தலை குனிய போகிறாங்க.
உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான நன்மைகளை நான் தர வந்திருக்கேன். இனிமே கற்பனையில கூட அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ நினச்சி பயந்து பதட்டம் கொள்ளாதே. இந்த பயமும் பதட்டமும் உன் உள்ளத்தை இருக்க பிடித்து கொண்டு உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற விடாம தடுத்துரும். அதனால தைரியமா இரு. ஏன் அனுமதி இல்லாம உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காது, நீ உறுதியாக இருக்கணுமேன் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் உன் வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்களையும் படிப்படியாக குறைத்து நீ எதிர்நோக்கிய உயர்வை நான் உனக்கு கொடுத்துருவேன். வீட்டில் உள்ளவர்களிடம் கருத்து வேறுபாடு காரணமாக உனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இனிமே அதெல்லாம் சரி செஞ்சு உனக்கு அமைதியையும் ஒற்றுமையையும் நான் தருவேன். எல்லார்கிட்டையும் அனுசரித்து போக கற்றுக்கோ. ஏன் ஆசீர்வாதங்கள் மூலமாக இனி சுபமங்களகரமான நல்ல விஷயங்கள் உன் வீட்டு வாசலை நோக்கி வரப்போகுது. ஒவ்வொரு நாளும் இனி துன்பத்தையும் துயரத்தையும் தாண்டி இன்பமயமானதாக இருக்க போது. உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை சிறப்பாக நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாத்தையும் நானே உனக்கு நல்லபடியாக அமைச்சு தருவேன். எனக்காக என் ஆசீர்வாதத்துக்காக காத்திருந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு இப்போது எல்லாமே சரியாகி அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகுது. உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி கொண்ட உன் அப்பன் murugan உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில சங்கடமே இருக்காது. வேலன் உன் பக்கத்தில் இருக்கையில் வேதனை எப்படி வரும் என் செல்வமே? உன் வாழ்க்கையில இருக்கிற சோதனைகள் அனைத்தையும் களைந்து உனக்கான முன்னேற்றத்தை நான் தரப்போறேன். இனிமே சிறப்பான நல்ல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ நம்பிக்கையோடு இருந்தியாயே எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ விடும் ஒவ்வொரு மூச்சு காற்றிலும் என் அருள் நிறைஞ்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னையும் உன் வாழ்க்கையையும் காப்பாற்றி உனக்கான வலிமையை நான் தர்றேன். பயம், சந்தேகம், துக்கம்னு இது எதையுமே உன் மனசில் அனுமதிக்காதே. நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான அதிசயத்தை நடத்தி தர்றேன். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத ஒரு பெரும் அற்புதம் உன் வாழ்க்கையில் நிகழதான் போகுது. நீ அனுபவிக்கும் இப்போதைய ஒவ்வொரு சோதனையையும் முடிச்சு வச்சு உனக்கான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்துவதற்கு இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ கற்பனையில கூட யோசிக்காத, கனவுல கூட நினைக்காத பல அற்புதமான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு.
நீ எதுக்காகவும் கோவப்படாதே. உன் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறிஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன் சிந்தனைகள் தான் உன்னை சோர்வடைய செய்கிறது. நீயாகவே அதை இதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. யாருமே இங்கு உனக்கு எதிராக இல்லை. எல்லாத்தையுமே உனக்கு சாதகமாக மாற்றி காட்ட உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிற்றாதே. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரும் அதற்கான காரணமும் எனக்கு தெரியும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் முடிவு கட்டிடுறேன். உன் மன அமைதிதான் என் அருளுக்கான வாயில். நான் உன் கூட இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ வருத்தப்பட வேண்டாம். மிகுந்த நம்பிக்கையோடும் உறுதியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். இன்னும் இன்னும் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் எடுத்துட்டு போகிறேன். இப்போதே உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான வலிமையை வெளிப்படுத்தி உனக்கான வெற்றியை நான் தருவேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. உனக்காக நான் வச்சிருக்கிற அருளும் ஆசீர்வாதங்களும் பெருசு. கூடிய சீக்கிரமே நீ வேண்டி கேட்டதையும் உனக்கு உரியதையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்துறேன். என் அருளால் நீ உயர்ந்த நிலைக்கு வாழப்போற, வரப்போற. இப்போது இது நாள் வரைக்கும் உனக்கு கிடைச்ச அனுபவங்களையும் நம்பிக்கையும் நீ கைவிற்ற வேண்டாம். இந்த அனுபவங்கள் தான் உனக்கு துணையாக இருந்து உன் நம்பிக்கையை அதிகப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் தரப்போகுது. நீ போகும் பாதையில் நான் உன் கூட இருக்கும்போது இனிமே உனக்கு எந்த ஆபத்தும் வராது. இப்போதே இந்த murugan உன் வாழ்வில் எந்த பின்விளைவுகளையும் நீ சந்திக்காத அளவுக்கு, எந்த துன்பமும் துயரமும் உன்னை தொடராத அளவுக்கு உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க போறேன். செய்யாத தவறுக்காக யாராவது உனக்கு சாபம் கொடுத்தாலும், திட்டினாலும், சண்டை போட்டாலும், உன் மேலே பழி போட்டாலும் அது கண்டிப்பாக அவர்களுக்கு தான் வந்து சேரும். எந்த தவறும் செய்யாத உன்னை நான் ஒருபோதும் தண்டிக்கவோ கஷ்டப்படவோ விட்டுற மாட்டேன். என்ன நடந்தாலும் நீ எப்போதும் மனம் கலங்காம தைரியமாறு. நான் உன் கூட இருக்கிறதால உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் வராது. உன்னுடைய மன அமைதிதான் உனக்கு மிகப்பெரிய பலம் என்பதை புரிந்து கொண்டு வாழ தயாராகு. எந்த துஷ்டர்களோடும் வாதாட வேண்டாம். யார்கிட்டையும் போய் நீ யாருன்றதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. நீ உண்மையாக இருப்பதே எனக்கு போதும். நீ பொறுமையாக இருந்தீனா காலம் கண்டிப்பாக உனக்கு பக்கத்தில் உன் கூட துணையாக வந்து நின்று உன் வாழ்க்கையை உயர்த்தும். இறுதி வரை நானும் உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே.
நீ மிகப்பெரிய விஷயம்னு நினைக்கிற ஒரு விஷயம், எதிர்பார்க்கிற ஆசைப்படுற ஒரு விஷயம் இப்போது உன்னை நோக்கி வரப்போகுது. இன்னும் இன்னும் உனக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் நான் கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகளும் என்னை நம்பியதும் ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கையில் இப்போதுதான் ஒரு புது வழி பிறந்திருக்கு. என் அருளால் இந்த ஒளி இன்னும் மென்மேலும் பரவி உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உன் மனசுக்கு மகிழ்ச்சியை தரப்போகுது. இந்த முருகனை நம்பி வணங்கி கண்ணீர் வடித்து நன்றி சொல்லக்கூடிய நீ நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து மகிழப் போகிறாய். அந்த அளவுக்கு என் அருளால் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக நல்ல காலமாக இருக்க போது. உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி எப்போதும் சந்தோஷமாக இருந்துவிடு என் செல்வமே. நீ எப்போது என்னை முருகான்னு சொல்லி வணங்கினியோ அப்போவே உன் வாழ்க்கை முழுசையும் நான் என் பொறுப்பில் எடுத்துக்கிட்டேன். அதனால் இப்போது உன் வாழ்க்கைக்கான ஒளியை தருவதற்கு தயாராக உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னைக்கே உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்தி உனக்கான மன அமைதியை கொடுக்க போகிறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் நடத்தி தர்றேன். உன் மனசில் வலியும் வேதனையும் கஷ்டமும் எது வந்தாலும் நீ எதை நினச்சும் பயப்பட வேணாம். உன் அப்பன் murugan நான் உன் கூட இருக்கும்போது நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உன் பாரத்தை எல்லாம் என் மேலே வச்சுட்டு நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதுதான். நீ எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சு எல்லாம் சரியாயிரும்னு புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பிக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான வெற்றியின் கதவுகள் திறந்துடும். இதுவரைக்கும் நடந்த பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி போடு. இனிமே உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் கஷ்டமும் வராத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கு பாதுகாப்பாக நான் இருக்க போகிறேன். உன் மனசில் நான் இருக்கேன், உனக்குள்ளதான் நான் இருக்கேன், உன்னை சுற்றி சுற்றி தான் நான் இருக்கேன்ற அந்த உணர்வை விட்டுட வேண்டாமேன் செல்வமே. இந்த முறை உன் வாழ்க்கையில் உன்னை புது சக்தியுள்ள ஆளாக, தெளிவுள்ள புத்தியுள்ள ஆளாக நான் மாற்ற போகிறேன். உனக்குள்ள நான் போட்ட நம்பிக்கைங்கிற விதையே இனி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கும். எந்த எதிர்பார்ப்புகளையும் உனக்குள்ள வளர்த்துக்காம உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சினாலே எல்லாவற்றிலும் இருந்து நான் உன்னை மீட்டெடுத்து வழி நடத்துவேன். உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் செஞ்சு தருவேன். உன் அறிவும் அமைதியும் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருச்சு. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.